Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு சூப்பரான வீடியோ என்கிட்ட ஒரு சிஸ்டர் கேட்டாங்க. அந்த இதுக்கான வீடியோ தான் நான் போட போகிறேன். ஆல்ரெடி அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இது வந்து அதை வந்து சரி பண்ணுறதுக்கு என்ன என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான். அப்படி பண்ணி கூட சரியாகலைன்னா இதை பண்ணோன்னா ஈஸியாக சரியாயிரும். கண்டிப்பாக வீடியோ வந்து எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். வீடியோஸை ஷேர் பண்ணிங்க அப்படின்னா அவங்களும் வந்து பார்த்து அவங்களும் பலன் அடைஞ்சிப்பாங்க. இப்போ நம்ம ரோஸ் பிளான்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே சூப்பராக ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு சில செடி எனக்கும் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதை எப்படி வந்து க்யூர் பண்ணுறது அப்படின்னா, இப்போ இந்த செடியெலாம் பார்த்தீங்கன்னா அப்படி பச பசேல்னு இருக்குது, அப்படி பூ அப்படி நிறைஞ்சி இருக்குது. எல்லா செடியிலையுமே மோஸ்ட் ஆஃப் the பிளான்ட்ஸில் வந்து எனக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு சில பிளான்ட் தான் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கும் நுனிக்கருகள் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து அதை என்ன பண்ணுவீங்க, அப்படி இந்த ப்ராப்ளம் வரும்போது அதை வந்து எப்படி க்யூர் பண்ணுவீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் வந்து க்யூர் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு நல்லா வந்து தண்ணி அந்த மாதிரி கொடுத்து, தண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது க்யூர் பண்ணுறதுக்கு ஒரு ஃபெர்டிலைசர். இப்போ இந்த செடி பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய இடம் இருக்கிற மாதிரி ஒரு தொட்டியில் தான் வச்சுருக்கிறேன். எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஒரு பெரிய தெர்மாக்கோல் பாக்ஸு. இதில் வந்து அதிகமாக ஹீட் வர்றதுக்கும் வந்து வாய்ப்பு இல்லை. ஆனாலும் வந்து இந்த பூச்சி தாக்குதல் வந்து இருக்குது. அதனால தான் வந்து என்னோடய செடியில் வந்து இந்த மாதிரி நுனிக்கருகள் இருக்குது. இப்போ இந்த ஹீட்டும் வந்து எனக்கு சேம் டைமில் வந்து கிளியர் ஆகணும். ப்ளஸ் வந்து அந்த செடியில் இருக்கிற பூச்சி வந்து போகணும். அப்போ நான் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். அப்போ என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம் அப்படின்னா, நம்ம ஏரியாஸில் நமக்கு ஈஸியாக கிடைக்கிறத வச்சு ரொம்ப சிம்பிளாக ரொம்ப அழகாக வந்து அந்த ஃபெர்டிலைசரை வந்து நம்மளால் கொடுக்க முடியும். அப்படி என்னம்மா ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிற, தயவு செஞ்சு சொல்லுமா அப்படி தானே சொல்கிறீங்க. கண்டிப்பாக இப்போது எந்த ஒரு ஃபெர்டிலைசர் கொடுத்தாலுமே வந்து இலைகளுக்கும் சேர்த்து கொடுக்கணும், ப்ளஸ் வேருக்கும் கொடுக்கணும். இலைகளுக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூச்சி தாக்குதல் இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக வந்து க்யூர் ஆயிரும். நம்ம அப்படி கொடுக்கும்போது இலைகள் வழியாக கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா இருக்கிற பூச்சி தாக்குதல்லேருந்து செடிகள் வந்து சீக்கிரமாக வந்து க்யூர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்புகள் இருக்குங்கிறத தாண்டி அதுதான் உண்மை. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான ஃபெர்டிலைசர் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் என் வீட்டிலேயே வந்து சுற்றி கிடைக்கிற பொருளை வச்சு தான் நான் வந்து தயார் பண்ணியிருக்கேன். ஓமாளி இலை, அதாவது கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்களா அந்த இலை, ப்ளஸ் வந்து சோத்து கத்தாழை, துளசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வேப்பிலை. இந்த நாளையும் தான் வந்து இன்றைக்கான இதில் சேர்த்துருக்கேன். வேப்பிலையும் கற்றாழையும் பார்த்தீங்கன்னா நல்ல குளிர்ச்சியும் ப்ளஸ் வந்து நல்ல கசப்பு தன்மையுடையது. அப்புறம் துளசி, கற்பூரவள்ளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் காரத்தன்மையோடு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பூச்சி விரட்டுறதுக்கு ஒரு நல்ல ஒரு இதாக யூஸ் பண்ணலாம். இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வச்சு எடுத்திருக்கேன். அதை இப்போது ஒரு 10 ml plus வந்து 5 லிட்டர் வாட்டர் அந்த மாதிரி இதில் நான் வந்து ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து 20 லிட்டர் பக்கெட்டு. அந்த பக்கெட்டில் வந்து நான் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து எல்லா செடிக்குமே கொடுக்க போகிறேன். ஏன்னா அடுத்து இதில் இருந்து பூச்சி தாக்குதல் வந்து அந்த செடிகளுக்கும் போயிடக்கூடாது. குளிர்ச்சிங்கிறதுனால எல்லா செடியுமே நிறைய பூக்களும் வைக்கும். அதனால இது எல்லா செடிக்குமே நம்ம கொடுக்கறது நல்லது தான். நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற செடிகளுக்கு இதை கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து செடிகள் நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். உங்ககிட்ட ஸ்ப்ரேயர் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஸ்ப்ரேயர் யூஸ் பண்ணுறது நல்லது. நம்ம வந்து தெளித்து விடுறதை விட ஸ்ப்ரேயர் வச்சு அந்த ஸ்போர்ட்ஸில் அடிக்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே நமக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள் எந்த லெவலுக்கு வந்து செடியில் வந்து எல்லா பக்கமும் வந்து விழுற மாதிரியும் அப்புறம் ப்ளஸ் வந்து வேருக்கும் வந்து கொடுத்தாச்சு. இது நெக்ஸ்ட்டு ரிசல்ட்டை வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இது சூப்பரான ரிசல்ட் இருக்கும் கண்டிப்பாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒரு லைக் போடுங்க. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க